வெத்தலை இது மருது பெட்டி வெத்தலை.
வெத்தலை நான் வெத்தலை இது மருந்து பட்டி வெத்தலை.
காலையில வாங்கி வந்த மடி நிறைஞ்ச வெத்தலை.
காலையில வாங்கி வந்தா ஒரு வெத்தலை.
ஏ வெத்தலை வாக்க போடுங்க, விசிறி இருந்தா வீசுங்க.
இன்னும் கொஞ்சம் பாருங்க, இருந்து கதையை கேளுங்க.
ஏ இன்னும் கொஞ்சம் கேளுங்க, இருந்து கதையும் பாருங்க.
குருவ வணங்குறாங்க கோடி சரண போடுறோம்.
ஏ குருவா வணங்குறான் கோடி தரணம் போடுறான்.
குருவ வணங்குறாங்க கோடி சரண போடுறோம்.
ஏ குருவா வணங்குறான் நாங்க கோடி தரணம் போடுறோம்.
ஆட்ட சொன்ன அண்ணாவுக்கு அதிக வணக்கம் போடுறோம்.
ஏ ஆட்டம் சொன்ன அண்ணாவிய ஆடு மேய்க்க போடணும். எங்களுக்கு ஆட்டம் ஏழை சுண்ண இளைய பெரியவண்ண இவன் நடுவுல வெண்ண ஏழை முனைஞ்ச ஏன்னா ஆட்டம் சொன்ன அண்ணாவிய அறுவாளை கொண்டு ஓடும்னு சொன்னேன்.
என் கூறுகட்ட குப்பை சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் இப்ப அதுக்கு என்ன? ஆமா அப்படி சொல்றியே, உனக்கெல்லாம் ஏழு செம்பா படிப்பு வருமாப்பா?
ஆமா, நான் ஏழேழு ஜென்மம் போனா தானே வாரத்துல ஒரு நாள் முக்கியமா எப்படியும் பள்ளிக்கூடம் போயிடுவேன்.
அப்புறம் பள்ளிக்கூடம் போவோம், எங்க போவேன்? அது என்னப்பா வாரத்துல ஒரு நாள் மட்டும் போற?
வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் பள்ளிக்கூடமே போவேன்.
எதுக்காக வேலைக்கெல்லாம் முதலா போற?
ஏன் முதலா போனால் நாயை விட்டு அடிக்க விட்டுருவாங்க. Special class.
எதுக்காக?
ஏன்னா அன்னைக்கு தான் வாத்தியாரும் முட்டை ஓட நான் வீட்டுக்கு வரேன்.
வாத்தியார முட்டை ஓடுதாரு, சத்திர முட்டை போடுவாங்க.
அப்புறம் டீச்சரை ஓடுவாங்க. சத்துணவு வேலை தாயில் நம்ம தமிழ்நாட்டில் பொம்பளைகளுக்கு தான் போட்டு கொடுத்தா ஊர் ஊருக்கு சத்துணவு வேலை.
சரி.
வீட்டிலேருந்து போகும்போது 10 மணி 11 மணி தான் பள்ளிக்கூடமாக போவாங்க.
சரி,
கோயில ஒரு சருகு சீட்டி ஒன்று கொண்டு போவாங்க.
அது எதுக்கு?
வரையிலேருந்து பருப்பு கிருப்பு அள்ளி போட்டு வந்துடும் தான் பிறகு இப்படி சத்துணவு வேலைன்னு சும்மாயா பருப்பு அள்ளி போட்டு அதில் 2 முட்டை கிட்ட பிரிச்சு வச்சுட்டு கொண்டு வந்துடுவாங்க.
அதான. சரி, அப்படியா?
வாத்தியாருக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இவர் போகிற வகையிலே நசிக்கிட்டு போயிடுவார்.
கீழே விட்டு உடைச்சிருவாரு.
அதனால தான் முட்டை வைக்கிறது தான் பள்ளிக்கூடத்தில் இருப்பேன்.
சரி.
முட்டையை தின்ட்டு வாத்தியார்ட்ட டாட்டா காமிச்சிட்டு என் படிப்பெல்லாம் வேலைக்குள்ளதாமனே உட்காந்துட்டு குனிஞ்சு குனிஞ்சு பார்ப்பேன், படம் பெருசாக இருக்கா சிறுசா இருக்கான்னு.
வேலைக்கு உனக்கு என்னப்பா சொல்லி? எதுல?
டச்சு டச்சு என்னைக்கு உலகத்தில் டச்சு கண்டுபிடிச்சானோ இப்போ உள்ள வாலிய பையங்க வேலைக்கு போக மாட்டாங்க, பள்ளிக்கூடம் போக மாட்டாங்க.
அப்படியா? ஆமா.
விடிய விடிய மல்லாக்க படுத்துக்கிட்டு தடவைத்தான் செய்யலாம். தடவுனாத்தான் எடுக்கலைன்னா ஒருத்தருக்கு எடுக்க மாட்டேங்கு.
டச் போட டச் பண்ண தானே இருக்கும்.
எவ்வளவு எவ்வளோ தடை விடுதாங்களோ அந்தானே கேட்டுக்கோங்க. நல்ல பாம்பு, சார பாம்பு, மண்ணூலி பாம்பு, தாயில் தலை தூக்கி ஆடத்தான் செய்யும் படம் எடுத்துக்கிட்டு அப்படியே பார்த்துருவேன் நான்.
நீயும் ஃபுல்லா டிஸ்கவரியை தான் பாப்போளுக்கு. சரி சரி.
என்ன அதனால இன்னி உள்ள உலகத்துல மனுஷ உடம்புல தில்லு இல்லாம வாழலாம், வாயில பல்லு இல்லாம வாழலாம், கையில செல்லு இல்லாம வாழ முடியாது.
ஆமா. சரி, வாழலாம். சரி, வாழ முடியாது.
செல்லுதான் உலகமேனு ஆகி போச்சு.
ஆச்சு ஆச்சு.
அதனாலதான் செல்ல படம் பார்க்க.
சரி, அப்படி இருப்பதனால தம்பி, ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அருள் பசிக்கு உதவா அன்னமும் தாகத்தை தீராத தண்ணீரும் சரித்திரம் அறியாத பெண்களும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குறுமொழி அறியா சீடரும் இந்த கோலத்திலிருந்தே விருத்தி கிடையாது சொல்றாங்க.
நீங்க எதை வாக்கிய பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் பெண்களும் ஒரு வேந்தனும் சீடனும் ஆஹா இருப்பதனால
அப்படி இருப்பதனால அண்ணவங்க வந்தாலும் அண்ணாவிய மறக்கூடாது, சோறுவங்க மறந்தாலும் சொல்லிக் கொடுத்த வாத்தியாரை மறக்கூடாது, பெரியோர் முன்னோர் சொன்ன மாதிரி மாதா பிதா குரு தெய்வம்.
அண்ணாவியே மறக்க கூடாது. சரி சொன்ன மாதிரி தெய்வமே நாலாவது இடத்துக்கு போயிருச்சு.
ஆமா ஆமா,
அதனால நாளையிலிருந்து வாத்தியாரை வணங்கிடுவோம்.
கண்டிப்பா வணங்கணும்ப்பா.
இருந்தாலும் நமக்கெல்லாம் மேலே ஒரு தலை, ஒரு ஐயா நமக்கு ஒரு பேரும் புகழும் பெற்ற நம்ம முக்கூடல் பக்கத்தில் நடுக்கல்லூர் மாரியப்பன் அவர்கள் வந்திருக்காங்க.
சரி,
அவரு அவங்க சாமியை கும்பிட்டா பிறகு நம்ம சாமியை வணங்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் முருகனையும் பிள்ளையாரையும் கூப்பிட்டோம். அது தம்பி ஒரு ஆள் இருக்காரு. அந்த மூணாவதா பிறந்தார்ல சபரி ஐயோ அப்பா கிடையாது ஐயப்பா.
ஐயா அப்பா
அவர் மேல ஒன்ன பாடுங்க.
அந்த அருள்திரு ஐயப்பனுக்கு ஒரு பாட்டை பாடிட்டு அப்படியே தொடர்ந்து நிகழ்ச்சி வருவோம்.
ஆமா
சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை, தரணும் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை, அருளை தரும் ஆண்டவனை ஐங்கரனில் மித்திரனை, சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஹரிகர சுதன் ஐயப்பனை. வில்லாளி வீரனை வீரமணி கண்டனை, வில்லாளி வீரனை வீரமணி கண்டனை, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனை, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனை, சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா. வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா.
சபரிமலை செல்லுவோர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையே போக்கிடுவான் பந்தளனின் பிள்ளை, அபயம் என்று சரணடைந்தால் அகன்று விடும் தொல்லை, அவனை என்று அவனிலே அனுபவம் அசைவதில்லை, சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா. வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா.
வீட்டு விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம், கூட்டு சரணம் போட்டு ஏறி மேரி வேண்டை செய்வோம். வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம், கூட்டு சரணம் போட்டு ஏறி மேனி வேண்டை செய்வோம். பேட்டை துள்ளி ஆடும்போது பேரின்பம் கொள்வோம்.
சாமி திண்டக்கத்தோ ஐயப்பன் திண்டக்கத்தோ, சாமி திண்டக்கத்தோ ஐயப்பன் திண்டக்கத்தோ.
பேட்டை துள்ளி ஆடும்போது பேரின்பம் கொள்வோம். கோட்டை காவல் வாவர் சபையை கொண்டாடி மகிழ்வோம். சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா, சரண சரண ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரண ஐயப்பா.
ஆமாப்பா.
வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே, தமிழ் சொல்லடித்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே, தமிழ் சொல்லடித்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரண ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரண ஐயப்பா.
சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் தேடு, ஈரொன்பது படியேறி ஈசன் புகழ் நாடு. பாரெல்லாம் காத்து நிற்கும் பரமனின் திருவீடு. நாராயணன் செல்வனையே நாவி நீக்க பாடு, நாராயணன் செல்வனையே நாவி நீக்க பாடு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம்
வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா.
ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரண சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சபாஸ்.